முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்னி சட்டி சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அடியார்களின் கவனத்திற்கு, அக்னி சட்டி ஏந்துவதற்காக ஒரு புதிய மண்சட்டியை வாங்கிய பிறகு அந்த மண்சட்டியை ஒரு நாள் முழுவதும் மஞ்சள் நீரில் சிறிதளவு வேப்ப இலையை இட்டு ஊற வைக்க வேண்டும். மறுநாள் அந்த மண்சட்டியில் மஞ்சள் தடவி குங்குமமிட்டு அதன் பிறகு தான் அக்னி சட்டி ஏந்துவதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, ஏன் அக்னி சட்டி திருக்கையில் ஏந்தி வருகின்றார்கள் என்ற காரணத்தை தெரிந்து கொள்வோம். ஆக நமது ஆதி தமிழர்கள் ஆதிசக்தியின் வடிவமாகிய அன்னையை அக்னி வடிவமாக பாவித்து பக்தியோடு திருக்கையில் அக்னி சட்டி ஏந்தி வந்தார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இதன் காரணமாகவே இந்த அக்னி சட்டி ஏந்தக்குரிய முறையாகப்பட்டது இன்றும் அன்னையின் திரு ஆலயங்களில் பின்பற்றி வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அக்னி சட்டியை ஏந்தி வரக்கூடிய வழிமுறைகளை தெரிந்து கொள்வோம். முதலில் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து அதன் பிறகு அவர் அவர் குலதெய்வத்தை மனதால் வழிபாடு செய்து அதன் பிறகு ஏந்தி வரக்கூடிய அந்த அக்னி சட்டிக்கு தூபம் தீபம் காட்டி அன்னையை அக்னியாக எழுந்தருள் செய்து அவர் அவர் திருக்கையால் ஆலயத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அக்னி சட்டி ஏந்தி வரக்கூடிய அடியார்கள் எத்தனை நாட்கள் விரத முறைகளை ஏற்க வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். ஆக ஒன்பது நாட்கள், பதினோரு நாட்கள் அல்லது நாற்பத்தெட்டு நாட்கள் தாராளமாக விரத முறைகளை கடைபிடித்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இது போல விரத முறை நாட்களை ஏற்கும் பொழுது ஏதேனும் மாலைகளை அணிந்து கொள்ள வேண்டுமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் அவரவர் விருப்பத்தை பொறுத்தே மாலைகளை அணிந்து கொள்ளலாம் அல்லது அணிந்து கொள்ளாமலும் இருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒருவர் விரதமுறை காலங்களில் மாலை அணிந்து கொள்வதும் கையில் காப்பு கட்டி கொள்வதும் இவர் விரத முறையை ஏற்றிருக்கின்றார் என்ற ஒரு தகவலை அடியார்களுக்கு தெரிவுபடுத்த முறையாகவும், நான் இது போல விரத முறையை ஏற்றிருக்கின்றேன் என்ற ஒரு சுய சிந்தனையை ஏற்படுத்தி கொள்வதற்காகவும் மாலை அணிந்து கொள்வார்கள், மேலும் காப்பு கட்டி கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஐயா யாரெல்லாம் இந்த அக்னி சட்டியை ஏந்தி வரலாம் என்று கேட்கக்கூடிய அடியார்கள் உள்ள தூய்மையோடு அனைவருமே அன்னையை அக்னியாக பாவித்து பக்தியோடு ஏந்தி வரலாம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham ninety two channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நமசிவாய.